மேஷராசி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை எப்பவுமே வச்சிருக்கக்கூடியவங்க. அதாவது ஒரு குணாதிசயத்தை சொன்னா அப்படின்னாக்கா இந்த குணம் இருக்கிறவங்க மேஷ ராசிக்காரங்களை இதை அடையாளப்படுத்திடலாம். என்ன தெரியுமா, எல்லாருக்கும் உதவணும்னு நினைப்பாங்க. என்ன தெரியுமா, யாராவது அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னாக்க முதல்ல இவங்க கண்ணிலிருந்து தண்ணி வரும். யாரு என்னன்னு தெரியாது. ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க, ரொம்ப இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க, சட்டுன்னு அழுகிறவங்க, யாரா இருந்தாலும் அது வந்து மேஷராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி தனக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா வருத்தப்பட்டு ஒதுங்கி போகக்கூடியவங்க இவங்களாதான் இருப்பாங்க. கோவிச்சுக்கிறது அதிகமாக இருக்கும். அதை இவங்க அதிகமாக பண்ணாலும் இவங்க மனசில் ஒருத்தவங்க வந்து தாங்கிட்ட உதவின்னு கேட்குறாங்க, தாங்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னா உடனடியாக அதற்கு ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து செம்மையாக அவங்கள வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னா கூட இவங்க வருத்தப்பட்டு ஒதுங்கி போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த செகண்டே அவங்க திரும்பி வந்து சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, நீ பண்ணுனது எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. இப்படி தன்னை காயப்படுத்துகிறவங்களுக்கும் மனசளவில் கூட சின்னதாக வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிறது இந்த மேஷம். ஆனால் இவங்களை மற்றவங்க கொஞ்சமாச்சும் மனுஷங்களாக நினச்சி விட்டு வைக்கலாம் இல்லை. அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க, தகாத வார்த்தையால் பேசுறீங்க, நோகடிக்கிறீங்க, ஒதுக்கி வைக்கிறீங்க, இன்னும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த உறவுகளை ஒதுக்கி வச்சாலும் ஒரு நாளும் யாரையுமே ஒதுக்கி வைக்காம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், எல்லாரையும் அரவணைச்சு பார்க்கறதுல மேஷத்தை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. மேஷம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே அங்கே வந்து மேக்சிமம் எல்லாருமே ஒத்துமையாக இருக்கிறதுக்கு இவங்க தான் காரணமாக இருப்பாங்க. அதாவது நிறைய வழிகளில் இவங்க தாங்கிப்பாங்க. இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள எங்கேயும் நடுவில் சண்டை வருதுமோன்னு சொல்லி நடுவில் போய் இவங்க நிற்க, இவங்களும் அவங்கள அடிக்க, அவங்களும் இவங்களை அடிக்கிறாங்க மாதிரி, அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்னு சொல்லுவாங்க. அது வந்து மேஷராசிக்காரங்க தான் இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட ஒரு வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்க மேஷராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. தெய்வ சக்தியால் ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. மேஷராசி சொந்த பந்தங்களே, உங்களை பற்றி புரளி பேசக்கூடிய அளவுக்கு அவங்க புரளி பேசுகிறாங்க அப்படின்னாவே நீங்கள் நல்லா இருக்கிறீங்கிறது தான் அர்த்தம். நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்றது தான் அர்த்தம். ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? அப்படி வெறும் வாயை மென்னுக்கிட்டு இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு அவங்க வாய் நிறைய அவலள்ளி போட்ட மாதிரி நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே அவங்களுடைய வாய்க்கு தீனியாக போகுதுங்க. அது எப்படி என்னன்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு நல்ல வெளிச்சமான பாதை ஓப்பன் ஆகி இருக்குங்க. அதிர்ஷ்ட கதவு திறந்து இருக்கு, சரிங்களா? அதாவது தனுஷு ராசியிலிருந்து சூரிய பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலம்தான் ஸோ இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் மகர ராசியில தான் சஞ்சாரம் பண்ண போறார். இதை பேஸ் பண்ணி தான் மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் வந்திருக்கு. அதாவது 30 வருஷத்துக்கு பிறகு இந்த மாதத்துல நவ பஞ்சம யோகம் அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறதுனால நம்மளுடைய மேஷத்திற்கு இந்த சூரிய பகவான் குருவுக்கு 9ஆம் வீட்டிலையும் குரு சூரியனுக்கு 5ஆம் வீட்டிலையும் சஞ்சரிக்கிறதுனால இந்த நவ பஞ்சம யோகம் உருவாகியிருக்கு. இதனால அபரிவிதமான வருமான வாய்ப்புகளை நீங்க பெற போறீங்க. அதாவது பணபலமும் தொழில் முன்னேற்றமும் வருமானமும் குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுதுங்க. இப்போ பொதுப்படியாக சொல்லணும்னா மேஷ ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே நிறைய நல்ல பலன்கள் நீங்கள் அடைய போறீங்க. அதில் ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்கணும் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் நீங்கள் செய்யாமலேயே தன்னால் நடந்து முடியும், உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியங்களை பின்தங்கி இருந்த காரியங்கள் எல்லாமே இப்போ கடகடன்னு நடந்து முடியுங்க. குறிப்பாக வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் எல்லாமே இப்போ நடக்க போகுது. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நிலம் வாங்கிய இடத்துல வீடு கட்டுவீங்க. அப்ரூவல் இல்லாத நிலத்துக்கு கூட இப்போ அப்ரூவல் கிடைக்கும், லோன் கிடைக்கும், சரிங்களா? அதுவும் சொல்ல போனாக்கா உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே வரிசை கட்டிக்கிட்டு நல்லதாகவே நடக்க போகுதுங்க. மகிழ்ச்சி இரட்டிப்பாகும், நிதி நிலைமை உயருது. அது மட்டுமா ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. எல்லா விதங்களையும் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. அதுவும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய வியாபாரமும் தொழிலும் ஓஹோன்னு நடக்க போகுதுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னும் அதிகமாக உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சிங்கன்னா february மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு கரும்பு சாறால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் மாலை சூட்டி வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வருங்க. உங்களுக்கு முடியாத கஷ்டத்துக்கு தீராத பிரச்சனைகளுக்கும் சிவபெருமானே அருள்பாலித்து அதை வந்து முடிச்சு கொடுப்பார். நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, யாருன்னே தெரியலப்பா, நல்ல வேளை தெய்வம் மாதிரி வந்து உதவி செஞ்சாங்க, அந்த தெய்வமே இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகுது, புரியுதுங்களா? சிவனுடைய வழிபாடு தான் உங்களுக்கு இந்த மாதத்திற்கு மிகப்பெரிய கை கொடுக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை நல்லபடியாக இருக்கும், பணவரவு திருப்திகரமாக இருக்கும், காரியங்களை அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும், வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கூடிக்கொள்ள போகுது. பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உறவுக்காரர்கள் வழியில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. குறிப்பாக இந்த நேரத்தில் குடும்பத்துடைய தேவைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நிறைவேற்றுவீங்க. தந்தை வழியில் எதிர்பாராத காரியங்கள் அனுகூலமாக முடியும். அது போலவே அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் பொறுமையை கடைபிடிங்க. அந்த சொத்து பிரச்சனை தன்னால் சரியாகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூட இப்போ கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். அது போலவே குடும்பத்தோட கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. பழைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் இப்போ வந்து நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்த பயணங்களின் போது, குறிப்பாக வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய கைப்பொருட்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் சும்மா தாறுமாறாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் அதிர்ஷ்டமான பலன்களையும் அள்ளி அள்ளி கொடுக்க போகுதுங்க.
வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் மேஷராசிக்காரங்க கெட்டியாக பிடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், மற்றது எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பாங்க. அதாவது இப்போ வந்து அடிமேல் அடி அடித்தா கூட அம்மியும் நகருங்கிற மாதிரி உங்களுக்கு அடிபாதாளத்தில் நம்ம விழுந்துட்டோம், மேலே இருந்து ஒருத்தவங்க நம்ம கயிறு போடுறாங்க, அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா மட்டும் போதுங்க, உங்களை மேலே கொண்டு வர்றது மாதிரி நீங்கள் மேலே சீக்கிரமாக ஏறி வந்துடுவீங்க. உங்களுக்கு கயிறு போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பொறுப்பு அந்த மாதிரி தான் தெய்வத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த கயிறு போட்ட மாதிரி உங்களை மேலே கொண்டு வர்றதுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அனுப்பி வைப்பாங்க. அது வந்து நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கிறீங்கன்னா மட்டும் போதுங்க. அந்த விஷயம் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உயர்வான நிலைக்கு அந்த கடவுள் பொறுப்பேற்பாங்க. மனுஷங்களாக பிறந்த நம்ம இந்த கலி உலகத்தில் கஷ்டம் வரப்போ அந்த கடவுளுக்கே கண் இல்லையா, கொஞ்சம் கண்ணை திறந்து பார்க்கக்கூடாதா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறோமோ, நீ பார்க்க மாட்டியா, இந்த மாதிரி தான் மேஷராசிக்காரங்க நினைப்பாங்க. உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து கடவுள் கண் திறந்திருக்காங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது வரிசை கட்டி நடக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த அளவுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறத புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு முன்னாடி எந்த விஷயங்களை தவற விட்டீங்களோ, மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சி ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் இப்போ வந்து நிற்கிறீங்களோ, என்ன சொல்கிறது, நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில கூட நீங்கள் இருந்திருக்கலாம், அது வேண்டாம். முதல்ல உங்களுடைய வாழ்க்கை நிலையை ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் நல்லா இருந்தாவே 10 பேர் நல்லா இருப்பாங்க, ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க மாட்டேன், 10 பேர்த்த பார்க்க போகிறேன் அப்படின்னா அந்த 10 பேரோட வாழ்க்கையும் உங்களால் சரி செய்ய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையும் சரி, மற்றவங்களோட வாழ்க்கையும் சரி, நீங்கள் நினச்சா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையும் சரி செய்ய முடியும், மற்றவங்களோட வாழ்க்கையும் சரி செய்ய முடியும். புரியுதுங்களா? நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களை சுற்றி இருக்கணும்னு எல்லாருமே நல்லா இருக்க முடியும். உணர்ந்து வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நான் சொல்கிறது வந்து ரொம்ப உரிமை எடுத்து சொல்கிறேன், ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணியே சொல்கிறேன். எது நினச்சாலும் சரிங்க, உங்களுடைய நன்மைக்காக மட்டுமே சொல்கிறேங்கிறத உணர்ந்துக்கோங்க, சரிங்க? இப்போ வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? மேஷராசி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம், இதெல்லாம் உங்கள் ராசியில் இருக்க நட்சத்திரங்கள்ங்க. முதல்ல ashwini நட்சத்திரத்தை பார்க்கலாம். எதிர்காலத்தை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி வெற்றி அடையணும், அதுக்கான திட்டம் தீட்டி வேலை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது என்ன சொல்லட்டும், யோகமான மாதம்னே சொல்லாங்க. இது வரைக்கும் தடைபட்டிருந்த வேலை ஒவ்வொன்றா நடக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்போ நனவாக போகுது. உத்தியோகம், தொழில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலக போகுது. வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டி நெருக்கடிகள் எல்லாமே குறைய போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்குங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையும் இருக்க போகுது. குறிப்பாக லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை கொடுக்கிறார். முடங்கி கிடந்த உங்களோட தொழிலை கூட இப்போ வந்து இயங்க வைக்கிறாருங்க. தொழிலை நல்ல லாபத்தை உண்டாக்கி கொடுக்கிறார். வரவை அதிகரிக்கிறார். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, எல்லா விதமான முயற்சிகளும் அதற்குரிய வழிகளை உங்களுக்கு வழங்குறார். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலம் அதிகமாகுது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பொன் பொருள் சேருங்க. அடுத்து தம்பதிகளுக்கிடையே குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடையே ஏற்பட்ட அந்த இடைவெளி அப்படிங்கிறது குறைய போகுது, விலக போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும், தடைப்பட்ட சுபகாரியம் நடக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தது கிடைக்குங்க. அரசு வழியில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால திட்டமிட்ட வேலையை நடத்தி முடிச்சிருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்குங்க. எல்லா விஷயத்துக்கும் நிதானத்தை மட்டும் கடைபிடிங்க, மற்றது எல்லாமே தன்னால் சரியாயிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தினந்தோறும் செல்வ விநாயகரை வழிபாடு செய்ய செல்வாக்கு உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்ததாக bharani நட்சத்திரம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது லாபமான மாதமாக பிறந்திருக்கு. திட்டமிட்டு இருந்த வேலைகள் திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகமாகும். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு வந்த தடை தாமதங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொன்றா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக ஜீவஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவானால் இருட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரப்போகுதுங்க. உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்க போகுது. உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான நிலை உண்டாகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலோடு நல்ல வேலை அமையும். அடுத்து சுக்கிர பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. வாழ்க்கை துணை உங்களுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பாங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஒரு சிலர் வந்து பழைய வாகனத்தை வந்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி புதுசாக வசதியுடன் கூடிய நல்ல வாகனத்தை வாங்குவீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் ஆட்சியாக அமர்ந்திருக்கிறதுனால வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகமாகும், வருமானம் அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருப்பீங்க, அதற்கான வழி பிறக்கும். வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். இதுவே ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமாக கிடைக்குங்க. ஒரு சிலர் வந்து புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இடம் வாங்கின இடத்துல புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுதுங்க. மேலும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அதிக அக்கறை கூடுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால எல்லா விதங்களையும் வெற்றி கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். எதை செஞ்சாலும் சரிங்க, பொறுமையாக செஞ்சு முடியுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இறங்குறது சிறப்பான விஷயம். குறிப்பாக பேசிட்டு கூட பல முறை யோசித்து பேசுங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா அனுதினமும் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அப்படி தினந்தோறும் முடியாதவங்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளாவது ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுவதனால நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும், செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த விஷயத்திலையும் முதல்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, வாய்ப்பு இல்லைன்னா கூட வாய்ப்பை உருவாக்க தெரிஞ்சவங்க, உங்களுக்கு இந்த மாதம் நன்மைகள் மட்டுமே தரக்கூடிய மாதம்னு சொல்லாங்க.
உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி, பிரச்சனை, சங்கடம் அனைத்துமே ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடியே நடந்து முடிஞ்சிருங்க. அலுவலக பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். உத்தியோக பணியில் இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நல்ல உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரியும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இது வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவலோடு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த நீண்ட கால எண்ணங்கள் இப்போ நிறைவேறும். வீட்லையும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. கேதுநாட உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் அடைய போறீங்க. குறிப்பாக நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டவங்க கூட மருத்துவ சிகிச்சையினால முழுமையாக குணமாகி நிலைத்த ஆரோக்கியத்தோட வீட்டுக்கு வந்துடுவீங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் மாற்றம் இருக்கும். வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகுதுங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குங்க. தலைமையினுடைய நம்பிக்கைக்கு உரியவங்களாக நீங்கள் மாற போகிறீங்க. லாப சனியினால் எடுத்த வேலைகள் எல்லாமே லாபமாக மாறுதுங்க. வரவு அதிகமாகுது. சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமாக அமைப்பில் இருக்கிறதுனால எதிர்பார்த்த இடத்த வாங்குவீங்க. பொன் பொருள் சேருங்க. கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. அன்பு அதிகமாக கிடைக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுவது உங்களோட விளைச்சல்ல அதிக லாபத்தை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். எதை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, அது ஒரு நாள் ஒரு டைமுக்கு நல்ல பல டைம் யோசித்து முடிவு செய்யணுங்க. நீங்கள் எந்த வேலைகள் செய்தாலும் சரிங்க, அது பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா அனுதினமும் அதிகாலையில் சூரிய பகவானை வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்துருப்போம். குறிப்பாக பெண்களுக்கு மேஷ ராசியில் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு நம்ம பலன் சொல்லணும்னா மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதம் இந்த மாதத்தை நம்ம சொல்லாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆலோசனையை மற்றவங்க ஏற்றுட்டு நடப்பாங்க. குடும்பமே உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குங்க. உறவுக்காரங்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தீங்கன்னா தொழிலை நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் தொழிலை வந்து பல மடங்கு உயரத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. ஸோ எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகமான மாதம் தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 மற்றும் 5. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், சிவபெருமானுடைய வழிபாடு சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் யார் யார் வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பொதுப்படியாக மேஷராசிக்கு எப்பவுமே முருகப்பெருமானையும் துர்க்கையம்மனையும் நினைக்காம இருக்கவே கூடாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் தினமுமே கந்த சஷ்டி கவசம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமைகளாவது கந்த சஷ்டி கவசம் வீட்டில் வந்துட்டு பாடணுங்க. நீங்கள் அதை பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்கிறதும் இன்னும் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ எந்த ஒரு குறையும் இல்லாத நிறைவான வாழ்க்கை இந்த மாதத்தில் கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்க போகிறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. வாழ்த்துக்கள்.